ஹலோ கைஸ், இப்போ நாங்கள் கிளம்பி ரோட் ட்ரிப் போயிட்டுருக்கோம். ஹரித்வார், ரிஷிகேஷில் முக்கியமான பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன பண்ணலாம் அதெல்லாமே நாங்கள் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். இப்போது ரிஷிகேஷ்லேருந்து கேதார்நாத்துக்கு நாங்கள் ஜீப் எடுத்து வந்திருக்கோம். ஸோ இப்போ இங்கே ஒரு டீ பிரேக்காக நிறுத்தியிருக்கோம். நாங்கள் டீ பிரேக் முடித்து கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ருத்ரபிரயாக், அலக்நந்தாவும் மந்தாகினி நதியும் இங்கே ஜாயின் ஆகுது. போகிற வழியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு வியூ எல்லாமே. நிறைய வியூ நல்லா பார்த்துட்டே ஜாலியாக போயிருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நதியும் மேலேருந்து வந்துட்டுருக்கு, கேதர்லேருந்து. அப்புறம் இன்னொன்று எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. இங்கே பஞ்ச பிரயாக்னு சொல்லிட்டு அஞ்சு பிரயாக் இருக்குது, அதில் இது ஒன்று. இவங்க எல்லாருமே அவங்க தான் போயிட்டுருக்காங்க. ஸோ நிறைய அடிக்கடி டிராஃபிக்கெல்லாம் கூட ஆச்சு. ஸோ அப்படி டிராஃபிக் ஆகிறப்போ நாங்கள் இப்போ இங்கே நின்றுட்டுருக்கோம். இப்போ நம்ம போகிற வழியில் முக்கியமான ரெண்டு இடத்த பார்க்க போகிறோம். போகிற வழியில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான ரெண்டு இடம் பார்க்க போகிறோம். திரும்ப பசிச்சுதுன்னு சொல்லிட்டு டீயும் அதுக்கப்புறமா பனானாலாம் வாங்கிக்கிட்டோம் சாப்பிட. இப்போ நம்ம வந்திருக்கிறது agastya muni டெம்பிள். இது ரொம்ப பழமையான ரொம்ப முக்கியமான டெம்பிள் அந்த இடத்துல போகிற வழியில். இப்போ மேலே kedarnath தான் நாங்கள் போக போகிறோம். Thirty two kilo thirty three kilometre இருக்குது கௌரி குண்டுக்குன்னு போட்டிருக்கு.
இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா gupta kashi இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ gupta kashi நம்ம அங்கே போக போகிறோம். லெஃப்ட் சைடில் ஏறி மேலே ரொம்ப தூரம்லாம் இல்லை, லைட்டாக கொஞ்சம் ஏறி வரணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா gupta kashi வந்தாச்சு. Gupta kashi ரொம்ப ரொம்ப பழமையான டெம்பிள். இங்கே தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணி தீர்த்தம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இது ரொம்ப மேலேருந்து மலையிலேருந்து வருது. அது இந்த இடத்துல அந்த மாதிரி கட்டி விட்டுருக்காங்க அந்த காலத்துலேயே, ரொம்ப பழங்காலத்துலேயே. ஸோ அங்கே நாங்கள் தலையில் அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு தலையில் தெளிச்சுட்டு இது பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். அது ஆக்சுவலாக மக்கள் குடிக்கவும் செய்வாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க குடிக்கிறதுக்கும் அதை கேனில் பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக டெய்லி வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அழகான ஒரு விஷயமா இருந்துச்சு. மேலேருந்து எங்கேருந்தோ வர ஒரு தண்ணி தான் அது, மலையிலேருந்து வர தண்ணி தான் அது, பியூரான வாட்டர். அதை அந்த காலத்துலேயே அந்த மாதிரி கட்டி விட்டுருக்காங்க ரொம்ப அழகாக. இது அங்கே இருந்த பழமையான சின்ன சின்ன ஸ்டாச்சூஸு எல்லாமே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நாங்கள் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சுற்றிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்ப போகிறோம் இப்போது. இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம கௌரி குண்டு போகிறது, அப்புறம் கேதர் போகிறது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க வீடியோ பிடிச்சா. கண்டிப்பாக kedarnath போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு, Himalayas சைட் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.